ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். தாமரை மேல் மின்னிடையாள் நாயகனை,
தாமரை மேல் மின்னிடையாள் நாயகனை, தாமரை மேல் மின்னிடையாள் நாயகனை, தாமரை மேல் மின்னிடையாள் நாயகனை.
விண்ணகருள் பொன்மலையை,
விண்ணகருள் பொன்மலையை, விண்ணகருள் பொன்மலையை, விண்ணகருள் பொன்மலையை.
பொன்னிமணி கொழிக்கும்,
பொன்னிமணி கொழிக்கும், பொன்னிமணி கொழிக்கும், பொன்னிமணி கொழிக்கும்.
பூங்குடந்தை போர்விடையை,
பூங்குடந்தை போல் விடையை, பூங்குடந்தை போல் விடையை, பூங்குடந்தை போல் விடையை.
தென்னன் குறுங்குடியுள்,
தென்னன் குறுங்குடியுள், தென்னன் குறுங்குடியுள், தென்னன் குறுங்குடியுள்.
செம்பவளக் குன்றினை,
செம்பவளக்குன்றினை, செம்பவளக்குன்றினை, செம்பவளக்குன்றினை.
மன்னிய தன் சேரை,
மன்னிய தஞ்சேரை, மன்னிய தஞ்சேரை, மன்னிய தஞ்சேரை.
வள்ளலை,
வள்ளலை, வள்ளலை, வள்ளலை.
மாமலர் மேல் அன்னம் துயிலும்,
மாமலர் மேல் அன்னம் துயிலும், மாமலர் மேல் அன்னம் துயிலும், மாமலர் மேல் அன்னம் துயிலும்.
அணிநீர் வயலாலி,
அணிநீர் வயலாளி, அணிநீர் வயலாளி, அணிநீர் வயலாளி.
என்னுடைய இன்னமுதை,
என்னுடைய இன்னமுதை, என்னுடைய இன்னமுதை, என்னுடைய இன்னமுதை.
எவ்வுள் பெருமலையை,
எவ்வுள் பெருமலையை, எவ்வுள் பெருமலையை, எவ்வுள் பெருமலையை.
கன்னிமதில் சூழ்,
கன்னிமதில் சூழ், கன்னிமதில் சூழ், கன்னிமதில் சூழ்.
கணமங்கை கற்பகத்தை,
கணமங்கை கற்பகத்தை, கணமங்கை கற்பகத்தை, கணமங்கை கற்பகத்தை.
மின்னை இரு சுடரை,
மின்னை இரு சுடரை, மின்னை இரு சுடரை, மின்னை இரு சுடரை.
வெள்ளறையுள் கல்லறை மேற்பொன்னை,
வெள்ளறையுள் கல்லறை மேல் பொன்னை, வெள்ளறையுள் கல்லறை மேல் பொன்னை, வெள்ளறையுள் கல்லறை மேல் பொன்னை.
மரதகத்தை,
மரதகத்தை, மரதகத்தை, மரதகத்தை.
புட்குழியம் போரேற்றை,
புட்குழியும் போரேத்தை, புட்குழியம் போரேத்தை, புட்குழியம் போரேத்தை.
மண்ணு மரங்கத்து,
மன்னுமரங்கத்து, மன்னுமரங்கத்து, மன்னுமரங்கத்து.
எம்மாமணியை,
எம்மாமணியை, எம்மாமணியை, எம்மாமணியை.
வல்லவாழ் பின்னை மணாளனை,
வல்லவாழ் பின்னை மணாளனை வல்லவாழ் பின்னை மணாளனை வல்லவாழ் பின்னை மணாளனை.
தேரில் பிறப்பிலியை
பேரில் பிறப்பிலியை பேரில் பிறப்பிலியை பேரில் பிறப்பிலியை.
தொன்னீர் கடல் கிடந்த
தொன்னீர் கடல் கிடந்த தொன்னீர் கடல் கிடந்த தொன்னீர் கடல் கிடந்த.
தோளாமணிச் சுடரை
தோளாமணிச் சுடரை தோளாமணிச் சுடரை தோளாமணிச் சுடரை.
என் மனத்து மாலை
என் மனத்து மாலை என் மனத்து மாலை என் மனத்து மாலை.
இடவெந்தை ஈசனை
இடவெந்தை ஈசனை இடவெந்தை ஈசனை இடவெந்தை ஈசனை.
மன்னும் கடல் மல்லை
மன்னும் கடல் மல்லை மன்னும் கடல் மல்லை மன்னும் கடல் மல்லை.
மாயவனை
மாயவனை மாயவனை மாயவனை.
வானவர்த்தம் சென்னிமணிச் சுடரை
வானவர்த்தம் சென்னிமணிச் சுடரை வானவர்தம் சென்னிமணிச் சுடரை வானவர்தம் சென்னிமணிச் சுடரை.
தன்கால் திரள்வலியை
தன்கால் திரள்வலியை தன்கால் திரள்வலியை தன்கால் திரள்வலியை.
தன்னை பிறரறியா
தன்னை பிறரறியா தன்னை பிறரறியா தன்னை பிறரறியா.
தத்துவத்தை முத்தினை
தத்துவத்தை முத்தினை தத்துவத்தை முத்தினை தத்துவத்தை முத்தினை.
அன்னத்தை மீனை
அன்னத்தை மீனை அன்னத்தை மீனை அன்னத்தை மீனை.
அரியை அருமறையை
அரியை அருமறையை அரியை அருமறையை அரியை அருமறையை.
முன்னிவ்வுலகுண்ட
முன்னிவ்வுலகுண்ட முன்ன முன்னிவ்வுலகுண்ட முன்னிவ்வுலகுண்ட.
மூர்த்தியை
மூர்த்தியை மூர்த்தியை மூர்த்தியை.
கோவலூர் மன்னுமிடைகழி
கோவலூர் மன்னுமிடை கழி கோவலூர் மன்னுமிடை கழி கோவலூர் மன்னுமிடை கழி.
எம்மாயவனை
எம்மாயவனை எம்மாயவனை எம்மாயவனை.
பேயலற
பேயலற பேயலற பேயலற.
பின்னும் முலையுண்ட பிள்ளையை.
பின்னும் முலையுண்ட பிள்ளையை பின்னும் முலையுண்ட பிள்ளையை பின்னும் முலையுண்ட பிள்ளையை.
அள்ளல்வாய் அன்னமிரை தேர்.
அள்ளல்வாய் அன்னமிரை தேர் அள்ளல்வாய் அன்னமிரை தேர் அள்ளல்வாய் அன்னமிரை தேர்.
அழுந்தூர் எழும் சுடரை.
அழுந்தூர் எழும் சுடரை அழுந்தூர் எழும் சுடரை அழுந்தூர் எழும் சுடரை.
தென்தில்லை
தென்தில்லை தென்தில்லை தென்தில்லை.
சித்திரகூடத்தென் செல்வனை.
சித்திரகூடத்தென் செல்வனை சித்திரகூடத்தென் செல்வனை சித்திரகூடத்தென் செல்வனை.
மின்னி மழை தவழும்.
மின்னி மழை தவழும் மின்னி மழை தவழும் மின்னி மழை தவழும்.
வேங்கடத்தெம்பித்தகனை.
வேங்கடத்தெம்பித்தகனை வேங்கடத்தெம்பித்தகனை வேங்கடத்தெம்பித்தகனை.
மன்னனை
மன்னனை மன்னனை மன்னனை.
மாலிருஞ்சோலை மணாளனை.
மாலிரும் சோலை மணாளனை மாலிரும் சோலை மணாளனை மாலிரும் சோலை மணாளனை.
கொல்னதிலும்
கொல்னவிலும் கொல்னவிலும் கொல்னவிலும்.
ஆழிப்படையானை.
ஆழிப்படைய அணை ஆழிப்படைய அணை ஆழிப்படைய அணை.
கோட்டியூர்
கோட்டியூர் கோட்டியூர் கோட்டியூர்.
அன்ன உருவின் அரியை.
அன்ன உருவின் அரியை அன்ன உருவின் அரியை அன்ன உருவின் அரியை.
திருமெய்யத்து இன்னமுத வெள்ளத்தை.
திருமெய்யத்து இன்னமுத வெள்ளத்தை திருமெய்யத்து இன்னமுத வெள்ளத்தை திருமெய்யத்து இன்னமுத வெள்ளத்தை.
இந்தளூர் அந்தணனை.
ஈந்தலூர் அந்தணனை ஈந்தலூர் அந்தணனை ஈந்தலூர் அந்தணனை.
மன்னுமதில் கச்சி.
மன்னுமதில் கச்சி மன்னுமதில் கச்சி மன்னுமதில் கச்சி.
வேளுக்கை ஆளரியை.
வேளுக்கையாளரியை வேளுக்கையாளரியை வேளுக்கையாளரியை.
மன்னிய பாடகத்து.
மன்னிய பாடகத்து மன்னிய பாடகத்து மன்னிய பாடகத்து.
எம்மைந்தனை.
எம்மைந்தனை எம்மைந்தனை எம்மைந்தனை.
வெஃகாவில்.
வெஃகாவில் வெஃகாவில் வெஃகாவில்.
உன்னிய யோகத்துறக்கத்தை.
உன்னிய யோகத்து உறக்கத்தை உன்னிய யோகத்து உறக்கத்தை உன்னிய யோகத்து உறக்கத்தை.
ஊரகத்துள் அன்னவனை
ஊரகத்துள்ளன்னவனை ஊரகத்துள்ளன்னவனை ஊரகத்துளன்னவனை.
அட்டபுயகரத்து எம்மானேற்றை
அட்டபுயகரத்து எம்மானேற்றை அட்டபுயகரத்து எம்மானேற்றை அட்டபுயகரத்து எம்மானேற்றை.
என்னை
என்னை என்னை என்னை.
மனம் கவர்ந்த ஈசனை
மனம் கவர்ந்த ஈசனை மனம் கவர்ந்த ஈசனை மனம் கவர்ந்த ஈசனை.
வானவர்தம் முன்னவனை
வானவர்தம் முன்னவனை வானவர்தம் முன்னவனை வானவர்தம் முன்னவனை.
மூழிக்களத்து விளக்கினை
மூழிக்களத்து விளக்கினை மூழிக்களத்து விளக்கினை மூழிக்களத்து விளக்கினை.
அன்னவனை
அன்னவனை அன்னவனை அன்னவனை.
ஆதனூர் ஆண்டளக்கும் ஐயனை
ஆதனூர் ஆண்டளக்குமையனை ஆதனூர் அண்டளக்குமையனை ஆதனூர் அண்டளக்குமையனை.
நென்னலை இன்றினை
நின்னலை இன்றினை நின்னலை இன்றினை நின்னலை இன்றினை.
நாளையை.
நாளையை நாளையை நாளையை.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.